வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா விஏஓ கொஸ்டின்ஸ். விஏஓ கொஸ்டின் எப்போம்னா ஓல்டு, அதாவது 2014 கேட்ட விஏஓ கொஸ்டின்லேருந்து விஏஓவோட பணிகள், கிராம நிர்வாக அலுவலரின் பணிகள் பற்றி ஒரு 20 கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த 20 கொஸ்டினில் போன லாஸ்ட் டைம் கேட்ட கொஸ்டின்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 6 கொஸ்டின் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன பொறுத்து கேட்டிருக்காங்க. இது உங்களுக்கு தெளிவாக தெரியலன்னா நான் ஃபஸ்ட்டே அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பாஸ் பண்ணி கொஸ்டின் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா பொறுத்துக. என்னென்னா ஒரு 4 சட்டம் கொடுத்துருக்குறாங்க. 4 சட்டம் கொடுத்துட்டு அது எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, மொதல் கொஸ்டின் என்னென்னா தமிழ்நாடு வருவாய் வசூல் சட்டம். தமிழ்நாடு வருவாய் வசூல் சட்டம்னா என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு வரி கட்டுறது, நில வரி கட்டுறது சம்மந்தமான ஒரு சட்டம். இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1864 தான் கொண்டு வந்தாங்க. ஓகேவா? இது ஆக்சுவலாக நம்மளுக்கு அந்த கொடுத்துருக்க சிலபஸில் கண்டிப்பாக அந்த டாபிக் இருக்குது, இது நீங்கள் இதை முக்கியமாக படிச்சுக்கோங்க. ஓகே, தமிழ்நாடு வருவாய் வசூல் சட்டம் வந்து 1864. இந்த சட்டத்தில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க வரி கட்டலைன்னா எதை எதை ஜப்தி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. ஓகே, ரெண்டாவது சட்டம் இருந்தது ஆக்கிரமண சட்டம். ஆக்கிரமண சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1905 தான் கொண்டு வந்தாங்க. இந்த ஆக்கிரமண சட்டம்னா என்னென்னா, யாராவது இப்போ நம்ம இடத்த வந்து புறம்போக்கு இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சட்டத்தை பற்றி சொல்கிறது. இது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து விஓ வந்து ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும், அதை பற்றி சொல்கிறாங்க. இதில் என்னென்னா ஒரு 3 டிபார்ட்மெண்ட்டை பற்றி மட்டும், 3 டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான இடத்த மட்டும் அவங்களே பார்த்துக்குவாங்க. எதுனா பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வனத்துறை, இந்த 3 துறையை மட்டும்தான் அவங்களே பார்த்துக்குவாங்க அவங்க நிலத்தை. மற்ற இடத்த எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்னா விஓவை தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, மூணாவது வந்து பிறப்புகள் மற்றும் இறப்புகள் பதிவு சட்டம். நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிறப்புகள் மற்றும் இறப்புகள் குறித்த சட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன தனித்தனியாக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்டேட்டில், இது வந்து நேஷ்னல் லெவலில், இது ஸ்டேட் லெவலில். ஓகே, அப்போ நேஷ்னல் லெவலில் நீங்கள் இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்க 2 கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மீதி 2 ஈஸியாக போட்டுடலாம். எப்போவுமே நேஷ்னல் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கும், ஸ்டேட் அப்புறம் தான் வந்திருக்கும். அதனால் இது ஆன்சர். பிறப்புகள் மற்றும் இறப்புகள் பதிவு சட்டம் 1969. அப்புறமா தமிழ்நாட்டில் தனியாக ஒரு கொண்டு வந்தாங்க, இது விதிகள்னு கொண்டு வந்தாங்க, சட்டம்னு கொண்டு வராமல் அதுலேயே இதை கொஞ்சம் திருத்தி இதெல்லாம் கட்டாயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிகளை வந்து 2000 கொண்டு வந்தாங்க. இது எப்போ செயல்படுத்த ஆரம்பித்தாங்கன்னா 1/1/2000 இருந்து செயல்படுத்த ஆரம்பித்தாங்க. தமிழ்நாடு பிறப்புகள் மற்றும் இறப்புகள் பதிவு விதிகள். இந்த விதிகள் வந்து ஒரு சர்டன் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆண்களுக்கான திருமண உதவி திட்டம் என்ன திட்டம்னு கேட்குறாங்க. பெண்களுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம், முதலமைச்சர் உழவு பாதுகாப்பு திட்டம், புதுவாழ்வு திட்டம். ஆப்ஷன் பார்த்தோன்னா நம்ம எல்லாரும் என்ன ஆன்சர் போடுவோம்? புதுவாழ்வு திட்டம் தான் போடுவோம். ஆனால் ஆப்ஷன் அது கிடையாது. முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்தில் படி தான் ஒருத்தங்களுக்கு வந்து திருமண உதவி திட்டம் ஆண்களுக்கு. இவங்க வந்து உழவர் திட்டத்தில் இருக்கணும், இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து திருமண உதவி திட்டம் கிடைக்கும். இல்லைன்னா அவங்க அப்பா இருக்கணும். இந்த மாதிரி ரூல்ஸ், சம் ரூல்ஸ் இருக்குது. இதை பற்றி நம்மளுக்கு தனியாகவே ஒரு டாபிக் இருக்குது. உழவர் பாதுகாப்பு சட்டத்தை பற்றி ஒரு டாப்பிக்கே இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின் என்னென்னா, இந்திய அரசாங்கம் பேரிடர் மேலாண்மை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்கிறாங்க. 2005. இதுதான் ஆப்ஷனு, 2005. இதுலேருந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசாங்கம் பேரிடர் மேலாண்மையை பற்றி நம்மளுக்கு வந்து ஒரு டாபிக் இருக்குது. நீங்கள் இதுவரை பார்த்த கொஸ்டின் எல்லாமே எல்லா டாப்பிக்லையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சட்டத்தை பற்றி தான் இருக்குது. நீங்கள் போன வருஷம் கொஸ்டின் எல்லாமே நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா சட்டம், திட்டம் இதை பற்றி தான் இருக்குது, மற்றபடி இல்லை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஆக்ட் வர இடத்துல, சட்டங்கள் வர இடத்துல கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த ஒரு கொஸ்டின், ஒரு ஹெக்டேர் என்பது எத்தனை ஏக்கர்? இது கிராமப்புறத்துலேருந்து வந்திருக்கவங்களுக்கு ஈஸியாக தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. 2.47 2.47 ஏக்கர், அதான் ஏக்கர். இன்னொரு அதே ஒரு கொஸ்டின் அதே இதில் இன்னொன்று கேட்டிருக்கான். ஒரு ஹெக்டேர் என்பது எதற்கு சமமானதுன்னு கேட்டிருக்கான். இதில் வந்து 10,000 சதுர மீட்டர். உங்களுக்கு இந்த போன இடம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்கான். மேக்ஸிமம் இந்த டைம் இதே கேட்கலாம். உங்களுக்கு எப்படி கேட்கலாம்னா, போன ஹெக்டரை பற்றி கேட்டிருக்கலாம், அதனால் இந்த இடம் ஏக்கரை பற்றி கேட்கலாம். அதனால் இந்த ஆப்ஷன் இந்த இதை நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது, எந்த ஆண்டு நேரடி நியமன கிராம நிர்வாக அலுவலருக்கான தேர்வு, அந்த VAO தேர்வு வந்து டிஎன்பிஎஸ்சி எப்போ டேக் ஓவர் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கொஸ்டின். எந்த ஆண்டு வந்து டேக் ஓவர் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கொஸ்டின். இது எந்த ஆண்டுன்னா 1980. 80லேருந்து தான் டிஎன்பிஎஸ்சியில் வந்து அவங்க வந்து விஏஓக்கான எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா, ஒரு 6 கொஸ்டின் பார்த்தாச்சு, மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு வருவாய் வசூல் சட்டம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்கிரமிப்பு சட்டம், அடுத்து பிறப்பு இறப்பு, அதுலேயே தமிழ்நாடு பிறப்பு இறப்பு. அடுத்த கொஸ்டின் என்னன்னா ஆண்களுக்கு திருமண உதவி திட்டம். மேக்ஸிமம் இந்த திட்டங்கள் பற்றி இந்த தடவை ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அதனால் திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பேரிடர் மேலாண்மை, அப்புறம் ஹெக்டர் இப்படின்னா இருக்குது. ஓகே, மீதி கொஸ்டினை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை எங்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அதுமாரி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.